வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் வேலாயுதம் அஸ்வின் பேசுகிறேன். நமது கம்பெனியின் பெயர் வேலாயுதம் அஸ்வின் ஃபைனான்சியல் மற்றும் ப்ராப்பர்ட்டி கன்சல்டன்ட்ஸ். வீடியோவிற்குள் போகும் முன் நமது நிறுவனத்திற்கு கம்பெனிக்கு ஆட்கள் தேவை, கீழே பார்க்கவும். முக்கிய குறிப்பு: உங்கள் சொத்துக்களை சென்னையில் விற்க வாடகைக்கு விட விரும்புகிறீர்களா? எங்களிடம் வாங்குபவர்கள் வாடகைதாரர்கள் உள்ளனர். உங்கள் சொத்துக்களை இலவசமாக இந்த வீடியோவில் பதிவேற்றம் செய்ய எங்களை அழைக்கவும். மொபைல் எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு, எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு. உடனடி வேலைவாய்ப்பு, வீட்டிலிருந்தும் வேலை செய்யலாம். எங்களோட ஒர்க்கிங் பார்ட்னராக சேருங்கள். சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர். லாபகரமான வேலைவாய்ப்புகள். வாடிக்கையாளர் தொடர்பு அதிகாரிகள் நான் போடும் இந்த வங்கி ஏல சொத்துக்களை விற்பனை செய்ய ஏரியா வாரியாக ஒர்க்கிங் பார்ட்னர்ஸ் தேவை. வீட்டிலிருந்து நமது ஏரியா மேனேஜரிடமிருந்து ரிப்போர்ட் எடுக்க வேண்டும். அனைத்து வேலைகளுக்கும் லாபத்தில் பங்கு உண்டு. Profit sharing. வீட்டிலிருந்தும் வேலை செய்யலாம். புதியவர்கள் மற்றும் அனுபவம் வாய்ந்தவர்கள் யார் வேண்டுமானாலும் விண்ணப்பிக்கலாம். வயது வரம்பு இல்லை. உங்கள் திறனை நாங்கள் மதிக்கிறோம். எனக்கு வயது எழுபத்தஞ்சு, நான் சேர முடியுமா? தாராளமாக சேரலாம். சொந்த தொழில் செய்ய வேண்டும் என்ற உங்கள் கனவை நிறைவேற்றிக் கொள்ள இது ஒரு வாய்ப்பு. குறைவான காலியிடங்கள் உள்ளன. விரைவாக விண்ணப்பிக்கவும். காத்திருக்க வேண்டாம். இப்போதே அழைக்கவும். வேலாயுதம் அஸ்வின் எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு, எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English just type in the Google Velayutham Ashwin. நமது சேனலை பார்க்க வேலாயுதம் அஸ்வின் என்று கூகுளில் டைப் செய்யும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலிகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட் பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறேன். எங்களுடைய website Velayutham Ashwin dot blogspot dot com type செய்யும் அல்லது இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். வங்கி ஏல சொத்துக்கள், சொத்தின் ஃபோட்டோஸ் கீழே கொடுத்துருக்கேன்னு பாருங்கள். அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்துருங்க. ரோடு வித்த பாருங்கள். அதை சுற்றி அந்த சரௌண்டிங்ஸ் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா வெல் டெவலப்டு அடுக்குமாடி கட்டட பரப்பளவு வந்து எண்ணூற்றி ஐம்பத்தெட்டு சதுரடி. முதல் தளம் யூடிஎஸ் வந்து நா நானூற்றி ஒம்பது சதுரடி. நங்கநல்லூரில் இருக்குது. சென்னை அறுபத்தி ஒன்று. ஏல விலை ஐம்பத்தோரு லட்சத்து பத்தாயிரம். ஏல தேதி இருபத்தொன்று ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி காலை பதினொன்றரைலேருந்து மதியம் பன்னெண்டரை வரைக்கும். அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. கட்டப்பட்ட பரப்பளவு எண்ணூற்றி ஐம்பத்தெட்டு சதுரடி. முதல் தளம் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரு யூடிஎஸ் நானூற்றி ஒம்பது சதுரடி. நங்கநல்லூர், சென்னை. ஏல விலை வந்து ஐம்பத்தோரு லட்சத்து பத்தாயிரம். ஏல தேதி இருபத்தொன்று ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி காலை பதினொன்றரைலேருந்து பன்னெண்டு மணி வரைக்கும், பன்னெண்டரை வரைக்கும். மேற்கொண்ட சொத்துக்களுக்கு வங்கி கடனை ஏற்பாடு செய்து தருகிறோம். வேலாயுதம் அஸ்வின் எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு, எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு என்று என்ற எண்ணில் அழைக்கவும். இன்னொரு ப்ராப்பர்ட்டிஸும் ஃபோட்டோஸுக்கு வந்திருக்குங்க, அதுவும் பாருங்கள். அதுவும் அடுக்குமாடி கட்டடம் தான். இது வந்து செகண்ட் ஃப்ளோரில் இருக்குது. ரோடு விட்ட பாருங்கள் எவ்வளோ இது எவ்வளோ நல்ல ரோடு வித்து, நல்லா அகலமான ரோடு வித்து தான். ஏன்னா இங்கே இந்த சைடு இந்த சைடு ரெண்டு பக்கம் கார் நிப்பாட்டியும் இடையில ஒரு சே ஐ மீன் ஒரு ஒரு கார் போகிற அளவுக்கு இருக்குன்னா பார்த்துக்கங்க. அடுக்குமாடி கட்டிட பரப்பளவு ஏலத்துக்கு வந்திருக்கு. தொள்ளாயிரத்தி பன்னெண்டு சதுரடி, ரெண்டாவது தளம் நானூற்றி முப்பத்தி நாலு சதுரடி, யூடிஎஸ், நங்கநல்லூர், சென்னை அறுபத்தி ஒன்று. ஏல விலை ஐம்பத்தேழு லட்சத்து நாற்பத்தி ஆறாயிரம். ஏழாம் தேதி இருபத்தொன்று ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி காலை பதினொன்றரைலேருந்து மதியம் பன்னெண்டரை வரைக்கும் அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. கட்டப்பட்ட பரப்பளவு தொள்ளாயிரத்தி பன்னெண்டு சதுரடி, செகண்ட் ஃப்ளோர், யூடிஎஸ் நானூற்றி முப்பத்தி நாலு சதுரடி, நங்கநல்லூர், சென்னை ஆறு லட்சத்து அறுபத்தொன்று. ஏல விலை ஐம்பத்தேழு லட்சத்து நாற்பத்தி ஆறாயிரம். ஏழாம் தேதி இருபத்தொன்று ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நேரம் காலை பதினொன்றரைலேருந்து பன்னெண்டரை வரைக்கும். மேற்கண்ட சொத்துக்களுக்கு வங்கி கடனை ஏற்பாடு செய்து தருகிறோம். வேலாயுதம் அஸ்வின் எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு என்ற எண்ணில் அழைக்கவும். மேற்கண்ட சொத்துக்களுக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். உடனே அழைக்கவும். வேலாயுதம் அஸ்வின் எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. இந்த சொத்தினை உங்களுக்கு முடித்து தருகிறோம். உங்கள் பெயரில் சொத்து பதிவு செய்யப்படும் வரை எங்கள் சேவை இருக்கும். நண்பா, அந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணலாமே நண்பா. உங்களுக்கே தெரியும், சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தாலும் நம்ம லைக் பண்ணால் தான் நாம் புதுசு புதுசாக வீடியோஸ் போடும்போது கூகுள்லேருந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காமிச்சிட்ருக்கோம். அதனால் மறக்காமல் நீங்கள் என்ன பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதனால தான் உங்களுக்கு ரெக்வஸ்ட் பண்ணுறோம் லைக் பண்ண சொல்லி. நான் வந்து வாகன ஏலம், தங்க நகை ஏலம், சொத்து ஏலம் போடுறேன். இது போக வங்கி சம்மந்தமாக உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தாலும் நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணி கேட்கலாம். இலவச ஆலோசனை தருகிறேன். இந்த வீடியோ வந்து உங்கள் நண்பர்கள் பயனுள்ளதாக நினச்சுன்னா நீங்கள் என்ன ஷேர் பண்ணலாம். இல்லை மீண்டும் சொல்கிறேன், லைக் பட்டனை அழுத்தினா நான் போடுற புது வீடியோலாம் உங்களுக்கு வந்துட்டுருக்கோம். அதெல்லாம் மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணுங்கள். அதிலேருந்து வர்ற வீடியோவில் உங்களுக்கு எது வேணுமோ அதை தேர்ந்தெடுத்து பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில்.